வாடிக்கையாளர் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த வீட்டோட ஓனர் நம்பர் தான் பாருங்கள் இந்த ஸ்டிப்பில் கொடுக்குறோம். நீங்கள் கால் பண்ணி பேசுகிறதா இருந்தால் ஓனர்கிட்டயே நேரடியாக நீங்கள் பேசிக்கலாங்க. ஓனர் நம்பர் ஸ்டிப்பில் கொடுக்குறோங்க. இந்த வீடு எங்கே இருக்குதுன்னா நம்ம சேலம் அம்மாப்பேட்டையில் வித்யா மந்திரி ஸ்கூலுக்கு அருகாமையில் தாங்க இந்த வீடு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. த்ரீ பிஹெச்கே அழகான தனி வீடு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. கீழ் போர்ஷனில் டூ பிஹெச்கேங்க, மாடி போர்ஷனில் பார்த்தீங்கன்னா ஒன் பிஹெச்கேங்க. ரூமு, கிச்சனு, அட்டாச்சு பாத்ரூமு இருக்குதுங்க. த்ரீ பேஸ் இபி கனெக்ஷன் இருக்குது. மணலில் கட்டின வீடுங்க, இண்டிபெண்ட் ஹவுஸுங்க. நல்ல தண்ணி டேங்கு இருக்குது, உப்பு தண்ணி டேங்கு ரெண்டு டேங்குமே இருக்குதுங்க. வீட்டை சுற்றி எல்லாமே சந்து விட்டுருக்குறாங்க. வீட்டுக்கு அப்படியே பேக் சைடில் பார்த்தீங்கன்னா கிணறு, துணி துவைக்கிற கல் இருக்குதுங்க. கார்டன் பார்த்தீங்கன்னா தென்னை மரம், மாமரம் வச்சுருக்கிறாங்க. வீட்டுக்கு முன்னாடி நாற்பது அடி ரோடு இருக்குதுங்க. மொத்த சதுரடி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டுங்க. இங்கே ஒரு சதுரடியின் விலை பார்த்தீங்கன்னா எட்டாயிரரூவாங்க. ஒரு சதுரடியின் விலை எட்டாயிரரூவாங்க. மொத்தம் ரெண்டாயிரத்தி ஐநூறு சதுரடிங்க. வீடு தெற்க பார்த்த மாதிரி இருக்குதுங்க. வீட்டுக்கு முன்னாடி நாற்பது அடி ரோடுங்க. த்ரீ பிஹெச்கே அழகான தனி வீடு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. கீழ் போர்ஷனில் டூ பிஹெச்கே, மாடி போர்ஷனில் ஒன் பிஹெச்கேங்க. கார் பார்க்கிங் வசதியும் இருக்குதுங்க. கார் பார்க்கிங் வசதியும் இருக்குதுங்க. ஸ்டிப்பில் பாருங்கள், ஓனர் நம்பர் கொடுக்குறோம். நீங்கள் நேரடியாக ஓனர்கிட்டயே நீங்கள் பேசிக்கலாங்க. இந்த வீடு எங்கே இருக்குதுன்னா நம்ம சேலம் அம்மாப்பேட்டையில் வித்யா மந்திரி ஸ்கூலுக்கு அருகாமையில் தாங்க இந்த வீடு விற்பனைக்கு வந்திருக்குது. வீடை பார்க்கணும்னா அந்த ஸ்டிப்பில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. வாடிக்கையாளருக்கு நன்றி, வணக்கம்.